நெல்லையில இருக்கக்கூடிய மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல நேற்றைக்கு இரண்டாவது பட்டமளிப்பு விழா நடந்தது. இதுல பட்டமளிக்கிறதுக்கு வந்து பட்டமளிப்பு விழால கலந்துகிட்ட மாணவர்களை கௌரவிக்கிறதுக்கு வந்திருக்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது பட்டத்தை கொடுக்கறதுக்கு வந்திருக்கிறது யாருன்னா நம்மளுடைய ஆளுநர் RN Ravi அவர்கள். இதுல எல்லா மாணவிகளும் பட்டத்தை வந்து வாங்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரே ஒரு மாணவி மட்டும் பட்டத்தை வாங்காம அவருக்கு பக்கத்துல இருந்து துணைவேந்தர் கிட்ட போய் பட்டத்தை கொடுத்து வாங்குறாங்க. உடனே கொடுத்த உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க கிட்ட கொடுங்க அப்படின்ட்டு. உடனே அவங்க இல்ல நான் தெரியாம அவர் நினைச்சிருக்காரு தெரியாம வந்து நான் கொடுக்குறேன் அப்படின்ட்டு, இல்ல நான் தெரிஞ்சுதான் வந்து உங்ககிட்ட தரேன்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட வாங்கிக்கிட்டாங்க அந்த பட்டத்தை. இந்த இடத்துல வந்து நம்மளுடைய ஆளுநர் வந்து அவமதிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் தரப்புல சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இந்த பெண் கிட்ட கேட்கும், எதுக்காக அப்படி பண்ணீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அந்த பெண் என்ன சொல்றாங்கன்னா, நம்ம தமிழகத்துக்காகவும் தமிழக மக்களுக்காகவும் ஆளுநர் அவர்கள் எதுவுமே பண்ணல. நம்ம தமிழ்நாட்டிலேயே எவ்வளவு பேர் இருக்காங்க, நம்மளுடைய பிலவுடு சிஎம் அவர்கள் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் எவ்வளவு இருக்காங்க. நான் வேற ஏதாச்சும் மினிஸ்டர் இருந்தா அவங்க கையால வாங்கியிருப்பேன், பட் அவர் அதுக்கு பதிலாக வந்து இவர் இருந்தாலும் துணைவேந்தர் கிட்ட வாங்கிக்கிட்டேன் அப்படிங்கிற மாதிரி அந்த பெண் சொல்றாங்க. நம்ம நாட்டிலேயே வந்து நம்ம அன்புக்குரிய சிஎம் அவர்கள் இருக்காங்க, மினிஸ்டர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க, இவங்க எல்லாம் இருக்காங்கல்ல, அவங்கள வச்சு பட்டம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண் வந்து சொல்லியிருக்காங்க. இதுக்கு மேலேயாச்சும் வந்து எல்லாருக்கும் வந்து நான் ஒரு முன்னுதாரணமா இருக்கணும்னு நினைக்கிறேன். நம்ம பட்டமளிப்பு விழான்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டுல உள்ள சிஎம் வச்சு அந்த மாதிரி கொடுங்க அப்படி, அதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. பத்திரிகையாளர் வந்து கேக்குறாங்க, நீங்க இப்படி பண்ணதுனால வந்து உங்களுடைய மக்கள் தரப்புல வந்து என்ன சொல்றாங்கன்னு சொல்லும்போது கூட இருக்கிறவங்க வந்து பயங்கர வந்து சந்தோஷப்பட்டாங்க. எப்படி நீ வந்து தைரியமா பண்ண அப்படின்னு சொல்லும்போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு எனக்கு. ஆனா மத்தவங்களுக்கு எல்லாம் ஒரு கம்பல்ஷன், கவர்னர் கொடுக்குறாரு அப்படின்னு சொன்னா அவர் கையால கண்டிப்பா வாங்கிதான் ஆகணும் அப்படிங்கிற அந்த மாதிரிலாம் ஒண்ணும் கிடையாது அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த மாதிரி பண்ணேன். அப்ப நீங்க வந்து நிறைய பேசும்போது வந்து அந்த பொண்ணு வந்து இங்கிலீஷ்லயே பேசுறாங்க. அப்ப அந்த பொண்ணுகிட்ட கேக்குறாங்க, தமிழை விட நீங்க வந்து இங்கிலீஷ்ல நிறைய பேசுறீங்களே ஏன்னு கேட்கும்போது, நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே வந்து அப்ராட்ல தான், வெளிநாட்டுல தான் நான் பிறந்து வளர்ந்தேன். இப்போ கொஞ்சம் 20-25 வருஷமா தான் நான் வந்து இங்க இருக்கேன் அப்படின்ட்டு அந்த பொண்ணு சொல்லியிருக்கு. சொல்லும் போது அந்த பொண்ணு கிட்ட வந்து ஹஸ்பண்டை பத்தி கேட்கும்போது அவங்க ஹஸ்பண்ட் என்ன சொல்றாங்கன்னா, Nagercoil மாநகராட்சி துணை செயலாளரா டிஎம்கேல இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நான் வந்து ஒரு பிரைவேட் கம்பெனில சீனியர் மேனேஜரா ஒர்க் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. நீங்க பொலிட்டிக்கல்ல இருக்கீங்கன்னு சொல்லும்போது இல்ல நான் அந்த மாதிரி எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. எல்லாருக்கும் வந்து இது ஒரு உதாரணமா இருக்கணும். பட்டம் கொடுக்க வந்து வேற யாரையும் கொடுக்க வேண்டாம், நம்மளுடைய சிஎம் அந்த மாதிரியே கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு சிஎம்காகவே அவங்க வந்து பேசினாங்க. இதற்கு மக்கள் நிறைய பேர் கமெண்ட்ல என்ன சொல்லிட்டு வராங்கன்னா, இந்த பொண்ணு வந்து அவங்களா பேசல, இவங்களா பேச வச்சிருக்காங்க, டிஎம்கேல இருந்து பேச வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, பொது இடத்துல வந்து இந்த மாதிரி பெரியவங்களை வந்து அவமதிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அவமதிச்சாலும் ஆளுநர் வந்து பெருந்தன்மையா நடந்துகிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம அவங்க ஹஸ்பண்ட் வந்து டிஎம்கேல வந்து கொஞ்சம் பெரிய ஆளா இருக்கிறதுனால வந்து இந்த மாதிரி தைரியமா பேசுறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மக்கள் நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லுங்க. அது மட்டும் இல்லாம இந்த பொண்ணு இவ்வளவு படிச்சு பிரயோஜனம் இல்ல, ஒரு பொது இடத்துல வந்து பெரியவங்க கிட்ட இப்படி நடந்துக்கணும்னு தெரியல, ஒரு மரியாதையா இருக்கக்கூடியவங்களுக்கு வந்து எந்த மாதிரி மரியாதை கொடுக்கணும்னு தெரியல, ஒரு பதவியில இருக்கக்கூடியவங்களுக்கு மதிக்க தெரியல அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. மக்கள் நீங்க கவர்னரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? அவர் வந்து நடந்துகிட்ட விதம் எப்படி? இல்ல இந்த பெண் நடந்துகிட்ட விதம் கரெக்ட் தான், அவங்க வந்து அவங்களோட ஆதங்கத்தை சொல்லியிருக்காங்க, நம்ம தமிழ்நாட்டிலேயே இவ்வளவு பேர் இருக்கும்போது எதுக்காக வந்து ஆளுநர் இந்த பட்டத்தை கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களா சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.